அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு பிரம்மன் எழுதிய தலைவிதி இதுதாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பிரம்மன் எழுதிய தலைவிதியின் காரணமாக இதுதான் நடந்தேறும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த புத்தாண்டினுடைய ஆரம்பத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும் உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னி ராசியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக தொழில், வியாபாரம், அது மட்டுமில்லாமல் சேமிப்பு, கல்வி, காதல், நட்பு, திருமணம் என எல்லா விதத்திலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டான 2025ஆம் ஆண்டு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசிகள் செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் ராகு சனி சேர்க்கையும் அமைய நிலையில இந்த புத்தாண்டு பிறக்குதுங்க. இதனால கடகராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டில் வரைவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. குறிப்பா மே மாதம் 10ஆம் தேதி வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு மாறுவதால் குடும்ப செலவுகள் சற்று அதிகமாகுங்க. பெரும்பான்மையான செலவுகள் சுப காரியங்களுக்காகவே ஏற்படுவதால் மனதில் திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குது. திட்டமிட்டு செலவு செய்யல அப்படின்னா புதிய கடன்களை நீங்கள் ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராகு சனி சேர்க்கையினால அதிக அலைச்சல், வெளியூர் பயணங்கள் உடலில் அசதியை ஏற்படுத்துங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு சனி இணைவதால வாகனங்களை ஓட்டும் போதும் இரவு நேர பயணங்களின் போதும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு மாறிவிடுவதால் எதிர்பாராத செலவுகள்ல பணம் செலவழியுங்க. ஜாக்கிரதையாக பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்கள் களவு போக நேரிடும், எச்சரிக்கை அவசியங்க. தரக்குறைவான உணவகங்களிலும் நேரங்கட்ட காலங்களில் சிற்றுண்டிகள் உண்பதையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய உடல் நலன் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதால உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. காரணம், இந்த வருடத்தில் மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாவதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் வரனை ஒரு முறைக்கு இருமுறை விசாரிப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தருணங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தில் சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகே உங்களுடைய காரியங்கள் வெற்றியாகும் என்பதால் பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் ராகு சேர்வதால உங்களுடைய அன்றாட பணிகள்ல இந்த ஆண்டு நீங்கள் முழுவதும் கவனமாக இருப்பது அவசியங்க. மேலதிகாரிகளுடைய அளவிற்கு மீறிய கண்டிப்பு மன நிம்மதியை பாதிக்குங்க. பொறுமையாக இருப்பது அவசியம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்தலும் முக்கியங்க. எத்தகைய சூழ்நிலையிலும் சற்று பொறுமையுடனும் வளைந்து கொடுத்து நடந்து கொள்வது இந்த புத்தாண்டு முழுவதிலும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு காட்டுது. இருந்தாலும் கூட கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் மே 11ஆம் தேதியிலிருந்து ராகு சனி பகவான் ஆகியோருக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. அப்படி கிடைப்பதன் மூலமாக அலுவலக சூழ்நிலையில் நல்ல மாறுதலை உங்களால் காண முடியும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ராகுவும் சனியும் ஆதரவாக இருப்பாங்க. அதே போல கடக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புத்தாண்டான 2025 ஆண்டு முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதால இந்த புத்தாண்டில் தொழில் அபிவிருத்தி சிறப்பாக இருக்குங்க. கொடுப்பதில் ராகுவிற்கு இணை அவர் மட்டுமே தாங்க. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள்ல துணிந்து இறங்கலாங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு அந்நிய நாடுகளில் தற்போதுள்ள சூழ்நிலையில் அனுகூலமாக மாறுதல் ஏற்படுங்க. புதிய தொடர்புகள் லாபகரமாக இருக்குங்க. அதே போல் பலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த புத்தாண்டு முழுவதுமே தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபமும் முன்னேற்றமும் காத்திருக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. கடகராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. சற்று கடினமான பொருளாதார நிலையை நீங்கள் சமாளிக்க நேரிடுங்க. ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து அக்டோபர் 9ஆம் தேதி வரை வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. அதே போல திரையரங்குகளுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் லாபகரமான ஒரு ஆண்டாதான் இந்த புத்தாண்டு அமையிருக்குது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலிட தலைவர்களுடைய பரிபூரண ஆதரவு உங்களுக்கு சோர்வை அகற்றுங்க. அதே போல் அடிக்கடி வெளி மாநிலங்களுக்கு சென்று வர வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இருந்தாலும் இவை அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஆர்வத்தையும் தூண்ட இருக்குதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை கிரகநிலைகள் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்க. அதற்கு பிறகு சுபபலம் பெறுதுங்க. அதாவது முதல் 6 மாதங்கள், அதாவது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை மிகவும் நீங்கள் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இடம் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. ஆனால் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை தோஷம் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்து அடியோடு நீங்கிவிடுங்க. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து மனதில் தெளிவு பிறக்கும். பாடங்கள்ல ஆர்வம் அதிகரிக்குங்க. சகவாச தோஷங்கள் இருந்தாலும் அவை படிப்படியாகி நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் கடகராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் 7ஆம் தேதி வரை பூமிக்காரகரான செவ்வாய் பலம் குறைந்து இருக்கிறார். அதன் விளைவாக வயல் பணிகள உழைப்பு என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு தாங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்களிடையே நீடிக்கும் பரஸ்பர ஒற்றுமை மனதிற்கு ஆறுதலை அளிக்கும் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு தவறாமல் சென்று இறைவனையும் இறைவியையும் தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.